வணக்கம் நண்பர்களே, இது உங்கள் Velavan Silks and Readymades, Udumalaipettai. இது மாதிரி தொடர்ந்து பல வீடியோக்கள் வரப்போகுது. அதுக்கு நீங்கள் செய்ய வேண்டியது எல்லாம் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி ஆதரவு கொடுக்க வேண்டியது மட்டும்தான். நம்ம சேனலில் இனிமேல் ஒவ்வொரு ஞாயிற்றுக்கிழமையும் உங்களுக்காக என்னென்ன மாடல் வந்திருக்கு அப்படிங்கிறத ஒட்டு மொத்தமாக காமிக்கணும் அப்படிங்கிறதுனால நம்ம டிஸ்பிளேல என்ன போட்டிருக்கோம் அப்படிங்கிறத இன்னும் வரக்கூடிய எல்லா ஞாயிற்றுக்கிழமைகள்லையும் நீங்கள் தவறாமல் பார்க்க போகிறீங்க. ஒவ்வொரு ஞாயிற்றுக்கிழமையும் இனிமேல் உங்களுக்காக என்ன புதுசாக வந்திருக்கு அப்படிங்கிறத டிஸ்பிளே மூலமாக நீங்கள் தெரிஞ்சுக்க போகிறீங்க. அப்படி இந்த ஞாயிற்றுக்கிழமைகளில் என்ன டிஸ்பிளே அப்படிங்கிறத நீங்கள் பார்த்துட்ருக்குறீங்க. பெரும்பாலும் என்ன அப்படின்னா என்ன ட்ரெண்டிங்காக இருக்கோ அதுதான் டிஸ்பிளே அப்படிங்கிறதாகவும் வெளிப்படும் எல்லா கடைகளை பொறுத்தளவும். Velavan Silks and Readymades இப்போது ட்ரெண்டிங்காக இருக்கக்கூடிய எல்லா மாடலையும் நீங்கள் பார்த்துட்ருக்குறீங்க. அதில் சேலையில் இப்போது நீங்கள் பார்த்துட்டு இருக்கக்கூடிய மாடல் தான் இப்போது ட்ரெண்டிங்காக போய்கிட்டு இருக்கு. பட்டு சேலை மட்டுமல்ல, காட்டன் சேலைகளும் அதிக அளவில் நிறைய டிசைன்ஸ், நிறைய மாடல், நிறைய கலெக்ஷன்ஸ் அப்படிங்கிறது Velavan Silks and Readymades வந்திருக்கிறது. அது உங்களுக்காக நீங்கள் பார்த்துட்ருக்குறீங்க. இந்த மாதிரி நிறைய கலெக்ஷன்ஸ் Velavan Silks and Readymades வந்துட்டு தான் இருக்குது. உடனுக்குடனே, அதாவது புதுசாக எந்த மாடல் வந்தாலும் உடனுக்குடனே நீங்கள் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா Velavan Silks and Readymades சேனலை நீங்கள் பார்த்தாலே போதும். அது உங்களுக்கு நிறைய மாடல்களை காமிக்கும் அப்படிங்கிறது தான். பட்டு சேலைகளில் என்ன மாடல் புதுசாக வந்திருக்கு அப்படிங்கிறத நீங்கள் பார்த்துட்டு இருக்கீங்க. Velavan Silks and Readymades பொறுத்தளவு பட்டுக்குன்னு மிகப்பெரிய பிரம்மாண்டமான அரண்மனை இருக்குது. Velavan Silks and Readymades கிடைக்காத பட்டு சேலைகளே இல்லை அப்படிங்கிற அளவிற்கு எல்லா டிசைன்லையும் எல்லா ரேட்லையும் எல்லா கலெக்ஷன்ஸும் Velavan Silks and Readymades உங்களுக்காக காத்திருக்கிறது. பட்டு சேலைகளை நீங்கள் பார்த்துட்ருக்கிறீங்க. இது வந்து கிரவுண்ட் ஃப்ளோரில் இருக்கக்கூடிய மாடல்ஸ், கிரவுண்ட் ஃப்ளோரில் இருக்கக்கூடிய டிஸ்பிளேவை இப்போ நம்ம பார்த்துட்டோம். சரி, அப்படியே ஃபஸ்ட் ஃப்ளோரில் என்ன இருக்குது அப்படின்னு நம்ம பார்த்துடலாம். ஏற்கனவே நீங்கள் பார்த்துருப்பீங்க. அதனால் பெரும்பாலும் என்ன அப்படின்னா நம்ம Velavan Silks and Readymades இருக்கக்கூடிய எல்லா தளங்கள்லையும் என்ன இருக்குது அப்படிங்கிறது நிச்சயமாக நம்ம சேனலை பார்க்கக்கூடிய எல்லாருக்கும் தெரியும். ஏன்னா நம்ம எல்லா ஃப்ளோர்லையும் போய் வீடியோ எடுத்திருக்கோம், எல்லா ஃப்ளோர்லையும் என்ன இருக்குது அப்படிங்கிறதையும் காமிச்சிருக்கோம். அந்த வகையில் இப்போது காம்போவா, அதாவது லேடிஸ் ஜென்ஸ் ஒன்றா போடுறது அப்படிங்கிறது ட்ரெண்டிங்காக இருக்கு இல்லையா? அப்படி இருக்கக்கூடிய சூழ்நிலையில் நீங்கள் மேட்ச் அண்ட் மேட்சாக சேலைக்கு மேட்சாக சட்டை இந்த மாதிரி எடுக்கணும் அப்படின்னா Velavan Silks and Readymades தாராளமாக வரலாம். இப்போது ரெடிமேட் ப்ளவுஸ் அப்படிங்கிறது ரொம்பவும் இம்பார்ட்டண்ட்டாக இருக்கக்கூடிய ஒரு விஷயம். காரணம் என்ன அப்படின்னா நம்ம சேலை எடுக்கிறது ஒரு பக்கம் இருந்துட்டாலும் அதுக்கு மேட்சாக ப்ளவுஸ் தைக்கிறதுக்கு நேரம் அப்படிங்கிறது நமக்கு கைக்கூடி வரலை அப்படிங்கிற பட்சத்தில் ரெடிமேட் ப்ளவுஸை தான் நம்ம தேட வேண்டி இருக்கிறது. அது மட்டும் இல்லாமல் இப்போது சுடிதாருக்கு அடுத்தபடியாக நல்ல கலெக்ஷன்ஸ், நிறைய கலெக்ஷன்ஸ் டாப்ஸில் வந்திருக்கு.
நீங்கள் பார்த்துட்டு இருக்கிற டிஸ்பிளே எல்லாம் டாப்ஸில் இப்போ என்ன கலெக்ஷன் அப்படிங்கிறத நீங்கள் தெளிவாக பார்த்துட்ருக்குறீங்க. டாப்ஸ் மட்டும் இல்லை, குழந்தைகளுக்கும் நிறைய புது வரவுகள் அப்படிங்கிறது வந்திருக்கிறது. அதுவும் பெண் குழந்தைகள் அப்படின்னு சொன்னால் நிச்சயமாக கலெக்ஷன்ஸ் அப்படிங்கிறது வந்துட்டு தான் இருக்குது. நான் நோ எண்டு அப்படின்னு சொல்லுவாங்க இல்லையா, முடிவே இல்லாமல் அதிகப்படியான கலெக்ஷன்ஸ் ஜவுளி ஃபீல்டில் பொறுத்தளவு தொடர்ந்து வந்துட்டு தான் இருக்கிறது. எல்லாமே உங்களுக்காகத்தான். இந்த வீடியோவில் நீங்கள் பார்த்த இந்த காட்சிகள் எல்லாம் உங்களுக்கு பிடித்திருந்தால் உங்களுடைய நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். Velavan Silks and Readymades-இல் வரக்கூடிய எல்லா அப்டேட்டையும் உடனுக்குடன் தெரிஞ்சுக்க நீங்கள் Velavan Silks and Readymades அப்படிங்கிற சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இன்ஸ்டாகிராம்லையும் நம்மளை நீங்கள் ஃபாலோ பண்ணிக்கலாம். இன்ஸ்டாகிராம்லையும் என்னென்ன மாடல் புதுசாக வந்திருக்கு, ஆஃபர் என்ன அப்படிங்கிறது உங்களுக்கு தெரியும். அடுத்த ஒரு வீடியோவில் மீட் பண்ணுவோம். அது வரைக்கும் நன்றி, வணக்கம்.